Vetrivel முருகனுக்கு அரோகரா. நம்ம எல்லாருக்குமே முருகன் சொன்னாலே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? முருகனுக்கு 6 படை வீடுகள் உள்ளதும் எல்லாருக்கும் தெரியும். அந்த 6 படை வீடுகளின் கதைகளை சுருக்கமாக ஒவ்வொன்றாக சொல்கிறேன், கேளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் படை வீடு thiruparamkuntram. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது உங்களுக்கு தெரிந்த பழமொழி. இந்த திருப்பரங்குன்றம் மதுரைக்கு அருகாமையில்தான் இருக்கிறது. இந்திரனின் மகள் தேவயானியை மணந்து கொண்டு வந்து இங்கேதான் முருகன் வீற்றிருக்கிறாரு. இங்கே மட்டும்தான் அபிஷேகம் முருகனுக்கு பதிலாக முருகனுடைய வேலுக்கு நடத்தப்படுது. 6ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னனால் மலையை குடைந்து தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க. எல்லா கோவில்களிலும் முருகபெருமான் நின்ற நிலையில் காட்சி தருவார். ஆனால் இங்கே மட்டும் அமர்ந்த நிலையில், அதுவும் மணக்கோலத்தில் காட்சி தருகிறாரு. இங்கே பங்குனி உத்தரத்திற்கு நடக்கிற திரு கல்யாண வைபவத்திற்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் கலந்துக்கிறாங்க என்ற ஒரு ஐதீகம் பல நூற்றாண்டுகளாக நம்பப்படுதுங்க. முருகன் திருமண கோலத்தில் அருள் புரிவதால் இங்கு வந்து வேண்டிக் கொண்டார் விரைவில் திருமணம் இனிதாக நடக்கும்னு பக்தர்கள் எல்லாம் நம்புகிறாங்க. முருகன் கோவிலுக்கு எதிரில் சிவபெருமான் கோவில் கொண்டுள்ளார். ஆதலால் இங்கே வரும் பக்தர்கள் முதலில் ஆதி சிவனை வணங்கிவிட்டு தான் முருகனை வணங்க வேண்டும் என்பது இங்கே உள்ள ஒரு நியதியாக உள்ளது. அடுத்ததாக முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இது தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலும், அதாவது 2000-3000 ஆண்டுகள் வரை பழமை கொண்டதாக இந்த கோவில் கருதப்படுகிறது. முருகபெருமானுக்கு கடற்கரை ஓரத்தில் அமைந்துள்ள ஒரே ஒரு கோவில் இந்த ஒரு கோவில்தான். இந்த கோவில் குரு பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. இது எப்படி குரு பரிகார ஸ்தலமாக விளங்கியது என்ற கதையையும் இந்த கோவில் எப்படி தோன்றியது என்ற கதையையும் பார்த்து விடுவோம் வாருங்கள். சூரபத்மன் என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்தி கொண்டு வந்தான். ஆதலால் தங்களை தொந்தரவு செய்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமான்கிட்ட போய் தேவர்கள் எல்லாம் முறையிட்டாங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்ற சிவன் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்கினார். அதிலிருந்து முருகபெருமான் தோன்றினார். இது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கதை. பிறகு சிவபெருமானுடைய கட்டளையை ஏற்று சூரபத்மனை அழிக்க முருகபெருமான் இங்கு வந்தார். இந்த வேளையில் முருகபெருமானுக்கு தரிசனத்தை வேண்டி தேவர்களுடைய குருவான வியாழ பகவான் இந்த தலத்தில் தவம் இருக்கிறாரு.
அவருக்கு காட்சி தந்த முருகபெருமான் இந்த இடத்திலேயே தங்கிவிடுகிறார். வியாழ பகவான் இந்த அசுரனை பற்றிய வரலாற்றை முருகபெருமானிடம் தெரிவிக்கிறார். அப்போது தனது படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார் முருகபெருமான். ஆனால் சூரபத்மன் அந்த தூதுவை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் முருகபெருமான் படையுடன் சென்று சூரனை வதம் செய்தார். அப்பொழுது வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்தில் எழுந்தருளும்படி வேண்டிக் கொண்டார். அதன்படியே முருகனும் இங்கே தங்கினார். பின்பு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இந்த கோவிலை எழுப்பினார். முருகன் சூரனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால் இவர் செயந்திநாதர் என அழைக்கப்பட்டார். அது பிற்காலத்தில் செந்தில்நாதர் என மருவியது. இந்த ஸ்தலம் திரு ஜெயந்திபுரம் என அழைக்கப்பட்டு அதுவும் திருச்செந்தூர் என மருவியது. அதாவது திரு ஜெயந்திபுரம் திருச்செந்தூர் ஆகியது. இங்கேதான் முருகபெருமான் மும்மூர்த்தி வடிவமாக காணப்படுகிறார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற 3 தெய்வங்களின் சக்தி வடிவமாக இங்கே முருகபெருமான் காட்சி தருகிறார். இதனை விளக்கும் விதமாக பிரம்மனின் வடிவமாக வெள்ளை சார்த்தியும், விஷ்ணுவின் வடிவமாக பச்சை சார்த்தியும், சிவனின் வடிவமாக சிவப்பு சார்த்தியும் மாசி பங்குனி விழா காலங்களில் முருகபெருமான் அலங்கரிக்கப்படுகிறார். இது ஒரு குரு பரிகார ஸ்தலம் ஆதலால் இங்கே எந்த பிரச்சனையாக வந்தாலும் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்பது உறுதி. இங்கே மட்டும்தான் விபூதியை இலையில் வைத்து பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இது எந்த நோயையும் தீர்க்கும் ஒரு அருமருந்தாக உள்ளது. இங்கே கடற்கரை அருகில் ஒரு நாழி கிணறு உள்ளது. இந்த நாழி கிணறில் உள்ள தண்ணீர் உப்பில்லாமல் இருக்கிறது. இந்த தண்ணீர் ஒருபோதும் வற்றுவதில்லை. இங்கே பக்தர்கள் வந்து நீராடி செல்கின்றனர். இங்கே கடற்கரை அருகிலேயே சித்தர்களின் ஜீவ சமாதி அமைந்திருக்கிறது. அதையும் கண்டிப்பாக பார்த்துவிட்டு தான் செல்ல வேண்டும். இங்குள்ள முருகனை பற்றி ஒரு வியக்கத்தக்க கதை உள்ளது. அதையும் கேட்டுவிடுங்கள். 1648ஆம் ஆண்டில் டச்சுக்காரர்களும் நாயக்கன்மார்களும் போர் புரிகின்றனர். இதில் டச்சுக்காரர்கள் வெற்றி அடைகிறார்கள். அவர்கள் இங்கே உள்ள பொன் பொருள், முருகர் சிலை போன்றவற்றை கப்பலில் கடத்தி கொண்டு இலங்கையை நோக்கி புறப்பட்டு செல்கின்றனர். இப்படி அவர்கள் கடலில் பயணித்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய சூறாவளி வருகிறது.
அவர்களால் மேற்கொண்டு பயணம் செய்ய முடியவில்லை. இந்த முருகர் சிலைகள் இருப்பதால் தான் சூறாவளி காற்று வீசுகிறது என்பதனை புரிந்து கொண்ட அவர்கள் அந்த 2 சிலைகளையும் எடுத்து கடலில் தூக்கி எறிகின்றனர். பின்பு சூறாவளி தணிந்தது, அவர்கள் சென்று விடுகின்றனர். பின்பு பல வருடங்கள் கழிந்து 1843ஆம் ஆண்டு வடமலையான் என்ற முருக பக்தனின் கனவில் முருகர் தோன்றி கடலில் முருகர் சிலைகள் இருப்பதை கூறுகிறார். இதனால் அந்த பக்தர் கடலில் போய் முருகன் சிலைகளை தேடிய போது அங்கே ஒரு ஒளி தென்பட்டது. அந்த இடத்தில் முருகர் சிலைகள் இருப்பதை கண்டுபிடித்து அவர் அந்த முருகர் சிலைகளை எடுத்துக்கொண்டு வருகிறார். அந்த முருகர் சிலைகள் தான் இப்போதும் இந்த திருச்செந்தூர் கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு சுவாரஸ்யமான கதை இது. மூன்றாவது படை வீடு பழனி முருகன் கோவில். முருகன் பழத்துக்காக கோபித்து கொண்டு இங்கே வந்து நின்றதால் பழம்னி என அழைக்கப்பட்டது. இந்த கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவில். இது தரை மட்டத்திலிருந்து 450 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு செல்ல பக்தர்கள் 699 படிகள் ஏறி செல்ல வேண்டும். பக்தர்கள் படியேறி செல்ல குறைந்தது 30 நிமிடங்கள் ஆகும். படியேறி செல்ல சிரமப்படும் பக்தர்களுக்கு ரோப் கார் வசதி அல்லது விஞ்சு வசதி செய்யப்பட்டுள்ளது. இங்கே 2 பாதைகள் உள்ளன. ஒன்று நேராக படியேறும் பாதை, மற்றொன்று யானை பாதை. யானை பாதை என்பது சரிவாக நடந்து ஏறி செல்வது. இது மிகவும் எளிமையான பாதை. வழியில் இடையில் இருப்பதற்கு பெஞ்சுகள் போடப்பட்டிருக்கும். இங்கே இடையிடையே தண்ணீர் வசதியும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே உள்ள முருகர் சிலை போகர் என்ற சித்தரால் நவபாஷண மூலிகைகளால் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. சரவண பொய்கை என்ற தீர்த்த குளம் இதன் அருகில்தான் அமைந்துள்ளது. இந்த முருகனை வழிபட்டால் தீராத நோயும் தீரும் என்பது நம்பிக்கை. அறுபடை வீடுகளில் 3 கோவில்களை குறித்து விவரமாக கூறியிருக்கிறேன். அடுத்த 3 கோவில்கள் அடுத்த பதிவில் கூற இருக்கிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்கள் உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி. தொடரும்.